ே வந்து இந்துக்கள் தான் முஸ்லீம் தான் கிறிஸ்டின் தான் சொல்லி இல்ல நாங்க இந்த ஊர்ல அலங்காநூறுல ஜல்லிக்கட்டு நடத்துறதே வந்து இந்துக்கள் கிறிஸ்டின் முஸ்லீம் எல்லாமே சேர்ந்து தான் நடத்துறோம் இத்தனை வருஷமும் அந்த மாதிரிதான் நடத்தினா இனி வருங்காலத்துல எங்களோட பிள்ளைங்களை பேரம்பர்த்தி காலத்துலயும் வந்து அதே மாதிரிதான் நடக்கும் எங்க முன்னாடி சந்ததிங்க என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் நடத்திக்கிட்டு இருக்கோம் திடீர்னு வந்து அரசியல்வாதிய உள்ள நுழைஞ்சு நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தடை போட்டாங்கன்னா நாங்க வந்து ஓட்டு போட்டோம் நாங்க வேணுமா அதாவது மக்களாகிய நாங்க வேணுமா இல்ல பீட்டா வேணுமா சொல்லிட்டு ஆளும் கட்சியும் சரி எதிர்கட்சியும் சரி மத்தியில் ஆடுற கட்சியும் சரி மாநிலத்தில் ஆடுற கட்சியும் சரி அவங்களா முடிவு எடுத்துக்கிட்டோம் ஓட்டு கேட்டு எங்ககிட்ட கிட்ட வரணும்னு சொன்னா எங்களுக்கு வந்து ஆதரவா அவங்க இருக்கணும் எங்க பிள்ளை குட்டி வந்து பத்து நாளை பாடு வருது எல்லாரையும் போலீஸ் அரசன் பண்ணி வச்சு இப்ப சாயந்திரம் தான் விடுதலை பண்ணாங்க அதுல ஏமாணும் ஒருத்தேன் என்ன அந்த துடிப்புல தான் நாங்க எல்லாருமே வந்தோம் எங்க மகனுக்கு தான் எங்களுக்கு வந்து மூன்று கோலா இருந்து இந்த அளவுக்கு வந்து தைரியத்தை கொடுத்தானுங்க நாங்களும் வந்து வீட்டுக்குள்ள தான் நாங்க இருந்தோம் சரி யாரோ போராட்டம் பண்ணட்டோம் என்னைக்காவது விடிகாலம் வரும் அரசாங்கம் ஏதாவது சொல்லி தான் நாங்களும் அசாண்டா இருந்தோம் ரெண்டு வருஷமா ஆனா இந்த வருஷம் நாங்க துணிஞ்சது காரணமே எங்க மாணவர் வந்து பேஸ்புக் மூலியமா பதவி

எங்க பிள்ளைங்க எவ்வளவு நாள் பாடுபடுதோ எங்க பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்றது நாங்க சாகுற வரைக்கும் அவங்க கூட சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம் ஏன்னா எங்க உரிமையை தான் நாங்க கேட்கணும் அயல்நாட்டு உரிமையோ வெளிநாட்டு உரிமையோ நாங்க கேட்க கிடையாது எங்க மண்ணுல நாங்க விளையாட மண்ணுக்கு போவோம் எங்க வீட்டுக்குள்ள நுழைஞ்சு நீங்க ஒரு சட்டம் போடுவீங்களா நீங்க அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு அந்த மாதிரி தான் இருக்கு எங்க ஊருக்குள்ள நுழைஞ்சு நீங்க சொல்றதுக்கு யாரு நீங்க ஓட்டு கேட்டு வந்தீங்களே எங்க ஊருக்கு அன்னைக்கு வந்து தலைவலங்க புடிஞ்சதான கும்பிடு ஓட்டு கேட்டீங்க நீங்க அந்த கும்பிடு எங்க ஓச்சு அப்ப டாடா கமிஷன் போறீங்களா நீங்க அப்ப நாங்க இத்தனை பேர் ஒண்ணு சேர்ந்து பேசுறதுக்கு வந்து மத்திய மாநில அரசுக்கு தெரியலையா எதுவுமே